எல்லோருக்கும் வணக்கம். Sri Rama Navami அன்று என்னென்ன செய்யலாம்? பகவான் விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் 7வது அவதாரம் ஸ்ரீராம அவதாரம். பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம் சுக்லபக்ஷ நவமி திதியில் கூடிய திருநாள்தான் ஸ்ரீராமபிரான் அவதரித்த திருநாள். ஸ்ரீராமபிரான் ஏன் அவதாரம் எடுத்தார்? அரக்கன் ராவணனின் கொடுமைகளால் துன்புற்ற தேவர்கள் பகவான் விஷ்ணுவிடம் முறையிட்டார்கள். பகவான் விஷ்ணு அவர்களிடம், கவலையே வேண்டாம், திரேதா யுகத்தில் அயோத்தி மன்னன் தசரதன் பெற்ற மகனாய் பிறந்து அந்த நேரத்தில் ராவணனை அழித்து உங்கள் துன்பத்தை துடைப்பேன் என்று உறுதியளித்தார். அயோத்தி மன்னனாகிய தசரதனுக்கு பிள்ளைகள் இல்லை. அதனால் ரிஷ்யசிங்கர் முனிவர் தலைமையில் புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்தின் பயனாக தசரத சக்கரவர்த்திக்கு 4 மைந்தர்கள் பிறந்தார்கள். அவற்றுள் முதல் மகனாக ஸ்ரீராமபிரான் அவதாரம் எடுத்தார். அடுத்ததாக பரதன், சத்ருகனன், லக்ஷ்மணன் ஆகியோர் பிறந்தார்கள். கைகேயியின் வரத்தின் காரணமாக ஸ்ரீராமபிரான் காட்டிற்கு அனுப்பப்பட்டார். காட்டிற்கு ஸ்ரீராமபிரான், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர் ஆகியோர் போனார்கள். அப்போது சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி சென்றான். வானர படையின் துணையுடன் ஸ்ரீராமர் ராவணனுடன் போர் புரிந்து அவனை வீழ்த்தினார். சீதா பிராட்டியை மீட்டு வந்தார். ஸ்ரீராமபிரான் அவதரித்த இந்த நன்னாளே Sri Rama Navami திருநாள். மகிமை தரும் ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். பின்பு அலங்கரிக்க வேண்டும். பட்டாபிஷேக ராமர் படத்திற்கு பூக்களை சூட்டி நெய்வேத்தியங்களை படைக்க வேண்டும். ஸ்ரீராமநாமம் சொல்லி பூஜிக்க வேண்டும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இன்மையே ராமவென்றிரண்டெழுத்தினால் என்பது கம்பரின் வாக்கு. Sri Rama Navami அன்று மகிமை மிகு ஸ்ரீராம நாமத்தை இடைவிடாது உச்சரிப்பதால் இல்லத்தில் நற்காரியங்களும் செல்வ வளமும் பெருகும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்து புண்ணியங்கள் கூடும். Sri Rama Navami அன்று என்ன தானம் கொடுக்கலாம்? அன்று நிவேதனமாக நீர்மோர் மற்றும் பானகம் படைப்பது முக்கியம். ராஜரிஷி விஸ்வாமித்திரருடன் இருந்தபோதும் 14 ஆண்டுகள் வனவாசத்தில் இருந்தபோதும் ஸ்ரீராமபிரான் நீர் மோரையும் பானகத்தையும் தாகத்திற்காக அருந்தினார். அதன் நினைவாகவே நீர்மோரும் பானகமும் ஸ்ரீராமரின் அவதார தினமான Sri Rama Navami அன்று நிவேதன பொருட்களாக படைக்கலாம். Sri Rama Navami நாளில் வெண்பொங்கல், பருப்பு வடை போன்றவற்றையும் செய்து நிவேதனம் செய்யலாம்.
ஸ்ரீ ராமபிரான் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டதால் அவருடைய நன்னாளில் விசிறி, செருப்பு, குடை போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இப்படி நாம் தானம் கொடுப்பதன் மூலம் பல தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் பார்வதி தேவியிடம், அழகிய முகத்தவளே, ஸ்ரீராம ராம ராம என்று மனதிற்குள் இனியவனாகிய ஸ்ரீராமனிடத்தில் நான் ஆனந்தம் அனுபவிக்கிறேன். அந்த ராமநாமம் சகஸ்ரநாமத்திற்கு சமமானது என்று பார்வதி தேவியிடம் ராமநாமத்தின் மகிமையை சிவபெருமான் கூறினார். அதனால் நாமும் Sri Rama Navami அன்று ராமநாமத்தை உச்சரித்து தானம் செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.